அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து ரெகுலராக இப்போ அந்த ரெகுலர் டியூட்டி நமக்கு இப்போ இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கு. அதாவது எப்படின்னா, நம்ம சேனலில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனுக்கு வந்து அந்த ஸ்கூல் போகிறான் இல்லையா, அந்த பையனுக்கு நமக்கு அதான் வேலை. அவனை கொண்டு வந்து ஸ்கூலில் கொண்டு வந்து விட்றது தான் நமக்கு வேலை. அந்த வேலை இல்லை அப்படின்னாலும் நம்மளால் அந்த ரெகுலராக அந்த வீடியோ போட முடியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து ஸ்கூல் போயிருக்கான் அந்த பையன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், என்ன சொல்கிறது, இந்த வாரம் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 நாளாக ஸ்கூலுக்கே போகல பார்த்துவாங்க. சரி, அவன் ஸ்கூலுக்கு போகல, எப்பவுமே ஸ்கூலுக்கு போகிறான்னா என்ன செய்வான்னு சொன்னால் என் ஒய்ஃப்ட்ட சொல்லுவான். என் ஒய்ஃப் வந்து காலையிலே என்னை சத்தம் காம்பில் எந்திரிச்சிடுவேன். நான் எந்திரிச்சு நான் ரெடியாக இருப்பேன், அது கூட வந்துடுவான், வந்து நம்ம கூட்டு வந்துடலாம். இப்போ ஒரு 2-3 நாளாக ஸ்கூலுக்கே போகல. சரி, ஸ்கூலுக்கு போகலன்னா அப்புறம் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போக மாட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பவும் போல நான் படுத்துருந்தேன், நான் தூங்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு அவன் வந்து கதவை தட்டிக்கிட்டே இருந்தாங்க. யார் நமக்கு கதவை தட்டுறா? ஏன்னா இவன் ஸ்கூலுக்கு போகிறா இருந்தா ஒய்ஃப் தான் வந்து என்னைய எழுப்புவாப்புல. யார் கதவை தட்டுறாள் யார் அப்படின்னு சொல்லிட்டு சரி ரொம்ப நேரம் கழிச்சு சரி ரைட்டு யார் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு போய் பார்க்குறேன். இவன் வந்து வெளியே வந்து நிற்கிறான். ஸ்கூலில் எங்கே ரோட்டில் வந்து நிற்கிறான். ரோட்டில் வந்து ஸ்கூல் பேக்கெலாம் மாட்டிட்டு தட்டிட்டு நிற்கிறான். என்னன்னு பார்த்தா நான் ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறான். ஸ்கூலுக்கு போகணுமா? நீ ஏன் என்ன முதல்ல சொல்லலை அப்படின்னு சொன்னேன். என்ன அவனுக்கே அப்போ தான் தோணி இருக்கும் போல ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லிட்டு. என்ன சரி ரைட்டு போய் வண்டியில் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவனை வண்டியில் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்புனேன். அதுக்கப்புறம் மலமலன்னு சீக்கிரம் மலமலன்னு போய் பாத்ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு அப்புறம் கிளம்பி கூட்டு வந்து அவனை கொண்டு வந்து அவனை எங்கே ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டுருக்கு. ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டுட்டு
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். ரூம் போயிட்டு இப்போ நமக்கு அடுத்த வேலைகள் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் இன்றைக்கி. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓனர் வேறு ஊருக்கு போயிருந்தாங்க. ஊருக்கு போயிட்டு நேற்று நைட்டு தான் 1 மணிக்கு தான் வந்திருக்காங்க. அதாவது எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது தெரியல. அதாவது எப்படின்னா ஒரு ஒரு வேலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வேலைகளை வந்து நமக்கு ஒரு கொஞ்சம் முன்னாடியே நம்ம தெரியப்படுத்தினா தான் நமக்கு வந்து அந்த வேலைகளை வந்து பார்க்க முடியும். அதாவது இந்த வீட்டோட இப்போ நம்ம இருக்கிற இந்த வீட்டோட இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாகவே எல்லாருமே இந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேருமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடியே சொன்னோம், நம்மளை வந்து அவர் அலர்ட் பண்ணி வச்சோம் அப்படிங்கிறதே கிடையாது. ஏதாவது அந்த நேரம் எல்லாமே இந்த பையன் இன்னைக்கு வந்து எப்படி செஞ்சானோ, அதாவது ரோட்டில் கிளம்பி வந்து நின்றுட்டு ரோட்டில் வந்து நின்றுக்கிட்டு என்னைய எப்படி தட்டி என்னை எழுப்பி இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னானோ, இதே மாதிரி தான் எல்லாரோட வேலையுமே. இப்போ நேற்று நைட்டு 1 மணிக்கு வந்திருக்காங்க ஓனர். அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி நான் இன்றைக்கி வருவேன், இத்தனை மணிக்கு வருவேன், நீங்கள் ரெடியாக இருங்க, கதவை திறக்கணும் எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணலாம். இவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க ஒன்றுமே சொல்லவும் செய்யலை, நமக்கு தெரியவும் செய்யாது. நைட்டு 1 மணிக்கு வந்து ஃபோன் பண்ணியிருந்திருக்காங்க, எனக்கு தெரியாது. அது போக தட்டியிருக்காங்க, எனக்கு நான் திறக்கவும் போகவும் செய்யலை. அப்புறம் கடைசியில் உள்ளேருந்து யாரும் வந்து திறந்துட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரியா? அதாவது எல்லாருமே இப்படி தான் இருக்காங்க. அதாவது ஓனர்லேருந்து ஓனர் வீட்டில் அத்தனை பேருமே ஒரு முன்னாடியே சொன்னோம் அப்படிங்கிற இதே இல்லை. ஃபஸ்ட்டு நாங்கள் இருந்த இதுலலாம் நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஹைலில் 5 வருஷம் இருந்தோம். அங்கெல்லாம் எப்படின்னா எனக்கு எல்லாமே முன்னாடியே சொல்லிடுவாங்க. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், பழைய வீடியோ எல்லாம் சொல்லியிருப்பேன். சரியா? இவங்க ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்காங்க. சரி ரைட்டு.
அது நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரில. சரி, அது அவங்களாவே மாறுவாங்க, அவங்களாவே மாறினா தான் உண்டு. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க மக இந்த ஸ்கூலுக்கு இந்த இதுக்கு காலேஜுக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க மக வண்டியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதாவது ரிவர்ஸ் கேமரா ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே சொன்னாங்க ஓனர். அதாவது எப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்க இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் நேற்று நம்ம தெரிஞ்ச ஒரு 2-3 இடத்துக்கு கொண்டு போனேன், ஒன்றும் அந்த இடத்துல வேலைக்கு ஒன்றும் ஆகலை. கடைசியில் அவங்க மெசேஜ் போட்டிருந்தேன், இந்த மாதிரி நீங்கள் சொன்ன இடத்துக்கு போனேன். அப்புறம் நானும் சொன்னேன், நானும் எனக்கும் தெரிஞ்ச ஒரு 2 இடத்துக்கு போனேன், என்னால் முடியல, அது எங்கள் வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, வேறு ஏதாவது லொக்கேஷன் தான் அனுப்புங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க அனுப்பலை. அப்புறம் இன்றைக்கி வந்திருக்காங்களா, அப்புறம் இன்றைக்கி வந்து இப்போ வந்தவங்க இப்போ நமக்கு ஏதாவது லொக்கேஷன் இருந்தால் அப்போ அனுப்புவாங்க. அனுப்புனாங்கன்னா அந்த வண்டியை கொண்டு வேலைக்கு போகணும். சரியாக கொண்டு போய் வேலைக்கு போய் பார்த்துட்டு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன வேலைகள் நடக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காலைல சாப்பாடு ரெடியாகி வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி உப்புமா ரெடியாகி வந்திருக்கிறது. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல நமக்கு வேலை வந்து வச்சுருக்காங்க. அதாவது எப்படின்னா ஓனர் வந்திருக்காங்க இல்லையா, இப்போ ஒரு எப்படியும் ஒரு நம்ம ஒரு 4-5 நாள் ஊருக்கு போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ஃபுல்லாக இதாகி போய் கிடக்கு. அதாவது மழையெல்லாம் பெஞ்சி மழை அந்த தூசி மணல் காற்று எல்லாம் வந்து வண்டி ரொம்ப இதாகி போய் இருக்கு. அது போக உள்ள வீடுமே ரொம்ப என்ன சொல்கிறது, அவ்வளோமே அந்த தூசியும் தண்ணி இன்னியும் போட்டு அவ்வளோ அசிங்கமாக கிடக்கு. இப்போ போயிட்டு இதை சாப்பிட்டுட்டு அப்படி போயிட்டு இப்போ ஓனர் வண்டியும் கழுவிட்டு அந்த அந்த வண்டி நிப்பாட்டுற இடங்கள் வீடுகள் எல்லாத்தையும் ஃபுல்லாகவே கழுவி விட்டு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மிஷின்லாம் மாட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த மிஷின்லாம் மாட்டியாச்சு. இந்த மிஷின்லாம் மாட்டிட்டு இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா வெறுமனே இந்த ஓஸ் இருக்கு இல்லையா, அந்த ஓஸில் தான் முதல்ல இது பண்ணி நம்ம வீடை ஃபுல்லாக கழுவுவோம். அது ரொம்ப லேட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வாங்கினதுனால நம்ம கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியுது. இப்போ இதெல்லாம் கழுவிட்டு அப்புறம் வண்டி காரையும் கழுவணும்.
ஃபஸ்ட்டு இந்த இடத்த ஃபுல்லாக கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அதாவது எப்படின்னா தூசியோடு வரும் அந்த மலைகள் ஃபுல்லாகவே. இந்த கலரை பார்த்தீங்களா, அந்த கலர் இந்த கலர் தூசியோடையே வரும் அந்த மலையுமே. எப்படி கிடக்கு பாருங்கள் இடங்கள் ஃபுல்லாக. அது மாதிரி அந்த காரை பாருங்கள், கார் எப்படி இருக்கு பாருங்கள். அவ்வளோ அந்த சகதி மாதிரி ஆக்கிரும் அந்த காரை. இந்த மழை தூசி எல்லாம் சேர்ந்து வருதா, இந்த பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். காரையும் க்ளீன் பண்ணிட்டு இந்த ஏரியா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும். நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இதையும் முடிச்சுட்டு அது போக நம்ம வண்டி வெளியே நிற்கிது. அது போக நம்ம அவங்க காலேஜுக்கு போகிறாங்கல்ல அந்த பொண்ணு, அவங்க வண்டி நிற்கிது. அந்த வண்டியும் சேர்த்து க்ளீன் பண்ணணும். நம்ம வண்டி அவங்க வண்டி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிக்கிறக்குள்ளேயும் லேட் ஆயிரும். இந்த பையனை வேறு 12 மணிக்கு போய் கூப்பிடணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இப்போ எங்கே கிளம்பியாச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பையனை போய் ஸ்கூலில் போய் கூப்பிட்றக்காண்டி போய்கிட்டு இருக்கோம். அவன் 12 மணிக்கு வர சொன்னான். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி 12:06 ஆயிடுச்சு. என்னென்னா நம்ம வண்டியை கழுவி இருந்தோமா, வண்டி அதாவது ஆமாம் இன்னைக்கு 3 வண்டி கழுவி இருக்கு. ஒரு வண்டி இன்னைக்கு மிஸ்ஸிங். என்னென்னா மகன் வந்து அவர் புது மாப்பிள்ளை வேலைக்கு போயிட்டாப்புல, அதனால இன்னைக்கு அவர் வண்டி கழுவ முடியல. உள்ள ஓனர் வண்டி நின்றுச்சு. அது போக என் வண்டி, அவங்க பொண்ணு வண்டி, மொத்தம் 3 வண்டி கழுவி இருக்கு. அது போக அந்த வீடு அந்த வறண்டா எல்லாத்தையுமே சுத்தமாக கழுவி விட்டுருக்கு. அதனால மணி லேட்டாயிருச்சு. எல்லாம் கழுவி விட்டுட்டு நானும் போய் குளிச்சுட்டு ரெடியாகி இப்போ கிளம்பி வந்தாச்சு வெளியே. இப்போ போயிட்டு அவனை போய் கூப்பிட்டு வருவோம். கூப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மற்ற என்ன வேலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்புறம் இவன் இப்போ என்ன செய்யறான் அப்படின்னு தெரில. இப்போ நேராக அங்கே வீட்டுக்கு வரானா. காலையிலேயே இவனுக்கு என்ன செஞ்சான்னா பக்கலாவுக்கு போயிட்டு தான் அவன் போனான். பக்கலாவுக்கு போய் ஜாமான் அவனுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் போனான். இப்போ அவன் பார்க்க இதுக்கு என்ன பாண்டாக்கு போகிறானா இல்லை நேராக வீட்டுக்கு வரானா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்ன ஆமாம் அப்புறம் என்னங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜெரீர் புக் சென்டர். அதாவது என்ன செஞ்சிட்டான்னா, இவனை போய் கூட போயிருந்தானா போய் கூப்பிட்டுட்டு வந்து வண்டியிலேருந்து உட்காந்த உடனேயுமே என்ன செஞ்சிட்டான்னா ஜெரீர் போகணும் அப்படின்ட்டான். எப்பவுமே போகணுமாப்பா அப்படின்னு. ஆமாம் அப்படின்ட்டான். ரைட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவனை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு கூட போகல, நேராக ஜெரீருக்கு வந்தாச்சு. ஜெரீருக்கு வந்து அவன் உள்ளே போய் அவன் என்னமோ ஜாமான் எடுக்கிறான்னு போயிருக்கான். இப்போ நம்ம வந்து அப்படியே சரி நம்ம சும்மா இருக்கிறதுக்கு வீடியோ பிடிப்போம்னு சொல்லிட்டு நான் அப்படியே வாரேன். உள்ளே வந்து அப்படியே பார்க்கணும். அங்கே நிற்காம பாருங்க, அந்த சைடு நிற்கிறான். அது போக இந்த பாருங்க பேனா பாருங்க, பேனா ஃபுல்லாக இதில் ஷோகேஸில் வச்சுருந்தாங்க. ரேட்டை பாருங்கள், பேனாவோட ரேட்டை ஃபுல்லாக பாருங்கள். ரேட்டு ஃபுல்லாக கண்ணா பின்னான்னு இருக்கும் ரேட்டு ஒவ்வொரு பேனாவுக்கு. இத்தனைக்கும் இதில் இந்த இதில் பார்க்கரும் இருக்குது, பார்க்கர் பென்னும் இருக்குது. அது போக இன்னொரு கம்பெனியும் இருக்குது. ஓகே, இதெல்லாம் பார்க்கர் பென்னு. அது போக இந்த இதெல்லாம் வேறு கம்பெனி. ஓகே, ரேட்டெல்லாம் பாருங்கள். நம்ம இப்போ அதுக்குள்ளேயே நம்ம அந்த பையன் வந்துடுவான். வந்த உடனேயும் அவனை கூப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பும். வீட்டுக்கு கிளம்பிட்டு அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிறத நம்ம அப்டேட் பண்ணுறேன். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, அது போக லெமன் ஊறுகாய் வந்திருக்கு, அது போக உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்திருக்கு. அப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சாம்பார். ஓகேயா, வாங்க எல்லோரும் வாங்க, இன்றைக்கி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு. அதாவது நான் என்ன நினச்சேன்னா இன்றைக்கி அந்த என்ன சொல்கிறது, அந்த அவங்க வண்டி வேலை பார்க்க வண்டி இருக்கு. எங்கள் ஓனர் வந்து லொக்கேஷன் அனுப்புவார். அனுப்புனாருன்னா அதை போய் வண்டியை போய் வேலை பார்க்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் இன்ன வரைக்கும் ஒன்றும் அது நடக்கலை. ஓனர் இன்னும் லொக்கேஷன் ஒன்றும் அனுப்பலை. நம்மளுக்கு இன்னும் பேசவும் செய்யலை, ஃபோனும் பேசலை. அவர் நேற்று நைட்டு வந்தவர் இன்னும் நம்மள்ட்ட எதுவும் ஒன்றும் பேசலை, பேசிக்கல. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம அந்த பொண்ணு, அவங்க அந்த காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு வந்து நமக்கு லொக்கேஷன் அனுப்பி எனக்கு அந்த இது என்ன நம்ம எப்பவும் போய் வாங்குவோம் இல்லையா அந்த கூல்ட்ரிங்க்ஸ், அந்த காப்பி, அதை போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடை நம்ம இதில் இருக்குது, நம்ம என்ன ஃபகத் ரோட்டில் இருக்குது. சரியா, இப்போ போய் இதை போய் வாங்கி கொடுப்போம். இப்போ நம்ம சிக்னலில் நிற்கிறோம். ஓகே, அதை போய் வாங்கி கொடுத்துட்டு அடுத்தாப்புல அதுக்குள்ளேயே நம்ம ஓனர் எதுவும் லொக்கேஷன் அனுப்பிடுறாரா இல்லை அந்த வண்டி எதுவும் வேலைக்கு கொண்டு போக வேண்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெடிக்கல் வந்துருக்குறோம். அதாவது நம்ம ஓனரோட மூத்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மெடிக்கலுக்கு போயிட்டு நம்ம ஃபோன் பண்ணுங்கன்னாங்க. அதனால இப்போ மெடிக்கல் வந்து நிற்கிறோம். அங்கே கஸ்டமர் நிற்காங்க அங்கே டாக்டர் பக்கத்தில். அதனால் இப்போ அவங்க போனதுக்கப்புறம் நம்ம அவங்க ஃபோன் பண்ணி கொடுத்தோம்னா இப்போ அவங்க என்ன வேணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சொன்னோடனே அதை அப்படியே வாங்கிட்டு அப்படி கிளம்பும். கிளம்புனா பார்த்தீங்கன்னா அடுத்தப்போ நமக்கு அந்த நம்ம சொன்னோம் இல்லையா, ஓனர் வந்து லொக்கேஷன் இருக்காரு அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் அனுப்புவாருன்னு சொல்லி இப்போ அனுப்பியிருக்காப்புல. அனுப்பிட்டு இந்த மாதிரி இங்கேருந்து நம்ம வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குது. ஓகே, அதாவது அந்த வண்டிக்கு ரிவர்ஸ் கேமரா ஒர்க் ஆகலன்னு சொன்னேன்ல, அங்கே போய் அந்த இதை போய் என்ன சொல்கிறது, அந்த லொக்கேஷனில் போய் இப்போ வேலை பார்த்துட்டு வரணும். இப்போ அங்கே கொண்டு போனாலும் தெரியும் அவங்க வேலை பார்க்குறாங்களா இல்லை அது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். முதல்ல இதை வாங்கிட்டு போவோம். வாங்கிட்டு போயிட்டு நான் அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அவங்க மகா வண்டியை எடுத்து கிளம்பிட்டோம். இருக்கு இல்லையா, அவங்க மகா வண்டி தான் இது. நம்ம இப்போ இந்த வண்டியை எடுத்து இப்போ தான் கிளம்புறோம். மணியை பார்த்தீங்கன்னா மணி 5:23 தெரியுதா, 5:23 ஆயிடுச்சு. இப்போ நான் அப்படியே கிளம்பிட்டு இப்போ ஓனர் அனுப்பின லொக்கேஷனுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு இப்போ என்ன அப்படிங்கிறத நான் அங்கே போயிட்டு நான் உங்களை அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை வந்து நம்ம இங்கே கொண்டு வந்துருக்குறோம். அதாவது இந்த கடைக்கு தான் கொண்டு வந்துருக்குறோம். கார் அக்சசரிஸ் இருக்கு இல்லையா, இந்த கடைக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ அவங்க செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணி பார்த்து கேமரா தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஓனர்கிட்ட பேசணும். ஓனரும் பேசிட்டு இப்போ சரி அப்போ மாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாத்திரை கண்டி வண்டி வண்டி நிப்பாட்டிருக்கிறோம். இப்போ அவங்க நம்ம வண்டி இன்னும் வேலை ஆரம்பிக்கல. இன்ஷால்லா அவங்க வந்து அந்த என்ன செய்கிறாங்க, ஏன்னா எப்படியும் புதுசாக மாற்ற போகிறாங்க. புதுசு மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அருபா சனையா, அதுக்கு இந்த ஏரியாவுக்கு பேர் அருபா சனையா அப்படிங்கிறாங்க. இந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம நிற்கிறோம். நம்ம வந்த கடை இந்த கடை. ஓகே, நம்ம வண்டி வேலை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம அந்த என்ன சொல்கிறது, இப்போ எனக்கு இந்த ஏரியா பேர் தெரியாது. இப்போ தான் அந்த நம்ம இவர் வேலை பார்த்துருக்கார் இல்லையா, அவர்கிட்ட கேட்டேன். அப்போ அவர் தான் சொன்னார் அருபா சனையா அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த ஏரியாவில் அந்த நம்ம என்ன சொல்கிறது, நம்ம தேடி வந்த இவர் எங்கள் ஓனர் அனுப்பினார் இல்லையா லொக்கேஷனு, அந்த லொக்கேஷனில் ஆள் இல்லை. இப்போ நானாக தேடி வந்த கடை தான் இந்த கடை. நம்ம இந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறம் நம்ம ரூம் போயிட்டு அடுத்தப்ப என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சுச்சு, கேமரா வேலை முடிஞ்சுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது கார்டு இல்லையா, கார்டு நம்ம காசு கொடுப்போம் இல்லையா, அந்த கார்டு போடுறதுக்கு மிஷின் அவங்கள்ட்ட இல்லை போல இருக்குது. அதனால் நீங்கள் எனக்கு ஏடிஎம்ல எடுத்து கொடுத்துருங்க காசை அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதனால் இப்போ நம்ம நின்ன கடையிலேருந்து ஒரு 10 கடைக்கு அங்கிட்டு ஏடிஎம் இருக்குன்னாப்புல. இப்போ ஏடிஎம் தேடி தான் போய்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஏடிஎம்ல போய் காசை எடுத்துட்டு இந்த இருக்குது ஏடிஎம் இருக்கா ஏடிஎம்.
இதில் எடுத்து அவங்கள்ட்ட கொண்டு கொடுத்துட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான். நம்ம ரூம் போயிட்டு அடுத்தப்ப என்னன்னு அப்டேட் பண்ணுறேன். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைலாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. வேலைலாம் முடிச்சுட்டு வந்து வண்டியை பார்க்கிங் நிப்பாட்டி வச்சு வீட்டில். இப்போ அப்படியே வீட்டில் போயிட்டு அவங்க ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி சாவியை கொடுத்துட வேண்டியதான். சாவியை கொடுத்துட்டு நம்ம வண்டிக்கும் ரிவர்ஸ் கியர் கேமரா ஒர்க் ஆகலை. அதாவது 2 வருஷமாகவே ஒர்க் ஆகலை. இதோட இந்த சாக்கோட சொல்லி பார்க்கணும் அவர்கிட்ட, என் வண்டிக்கும் வேலை பார்த்துருமான்னு சொல்லி கேட்போம், என்ன சொல்கிறாருன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தாலும் என்ன அப்படிங்கன்னு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நைட்டு சாப்பாடு ரெடியாகி வந்திருக்கு. இன்றைக்கி நைட்டு சாப்பாடு வந்து நமக்கு பூரி, அது போக பூரிக்கு வந்து தொட்டுக்கூட வந்து மாசி கூட்டு, இன்னைக்கு மத்தியானம் வச்ச சாம்பாரும் இருக்குது, அது போக சட்னி இருக்குது. இதுதான் நமக்கு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு. நம்ம நைட்டு சாப்பிட்டுட்டு நம்ம ரெடியாக இருப்போம். ஒரு வேளை திடீர்னு மேடம் எங்கேயாவது போகிறாங்களா இல்லைன்னு தெரியல. நம்ம எதுக்கும் நம்ம ரெடியாக இருந்துட்டோம்னா அவங்க கூப்பிட்டாங்கன்னா அப்படி போயிடலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்டு ரெடியாக இருந்தோம். சாப்பிட்டு ரெடியாக இருந்தோடனே மேடம் என்ன செஞ்சாங்கன்னா ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி எப்போ 9 மணிக்கு மேலே 9:10 இருக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கள் அப்பா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி, அவங்க அப்பா வீடு எங்கே இருக்குன்னா நம்ம வீட்டிலேருந்து 40 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு. ஓகே, போகணுன்னு சொன்னாங்க. போகணுன்னு சொன்னேன். சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி இப்போ வந்து அவங்கள வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு, அவங்க அப்பா வீட்டில் வந்து விட்டுட்டேன். இப்போ அவங்க அப்பா வீட்டில் நம்ம நிற்கிறோம். ஓகேயா, இப்போ அவங்க உள்ளே போயிருக்காங்க. அவங்களும் அவங்க மகளும் வந்திருக்காங்க கூட. உள்ளே போயிருக்காங்க. எப்போ முடியுதுன்னு தெரில. இவங்க முடிச்சுட்டு அப்படின்னு நேராக நம்ம ரூம் போகணும். நான் எப்போ முடியுதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அப்புறமா திருப்பி அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஒரு வழியாக வேலை முடிஞ்சிச்சு. இப்போ தான் வந்தேன். இப்போ தான் வந்து நம்ம ரூமில் நிற்கிறோம். மேடம் இறங்கி வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. சரியா, நமக்கு வேலைகள் முடிஞ்சிச்சு. அது போக ஹவுஸ் டிரைவர்னாலே வேலைகள் இப்படி தான் இருக்கும். அதாவது எந்த நேரம் வேலைகள் வரும், எந்த நேரம் வேலைகள் வராது அப்படிங்கிற நம்ம சொல்ல முடியாது. அதாவது எப்படின்னா, இன்னைக்கு காலையில இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை தான். காலைல இப்போ நம்ம எத்தனை மணிக்கு 6:30க்கு அவன் எழுப்புனான். காலைல 6:30க்கு அவன் வந்து எழுப்பி என்னை கூட்டு போனான். ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லி கூட்டு போனான். அது அப்போ எழுந்திரிச்சது. அப்போ எழுந்திரிச்சு இன்ன வரைக்கும் நம்ம ரெஸ்ட் எடுக்கலை. சரியா, அப்படி எப்படின்னு அங்கிட்டு இங்கிட்டு வந்து வண்டியை கழுவி விட்டோம், வச்சோம், வாங்கினோம். அது போக அவங்க பொண்ணு வண்டியை கொண்டு போய் வேலை பார்த்து வந்தோம். சரி, வேலை பார்த்து வந்தோடனே நான் நினச்சேன், சரி வேலை முடிஞ்சு இன்றைக்கி வெளியே எங்கேயும் போக மாட்டாங்க அப்படின்னு நான் நினச்சேன். கரெக்டாக 9 மணிக்கு மேலே இவங்க கிளம்புறாங்க. ஏன்னா எந்த நேரம் நமக்கு வந்து முடியும் நம்மளாலே ஒரு கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா வீட்டு டிரைவர் வந்து அப்படி தான் இருக்கும், வேலைகள் வந்து அப்படி தான் இருக்கும். ஓகே, சில நேரங்களில் வேலைகள் இருக்காது, சில நேரங்களில் இந்த மாதிரி வேலைகளும் நம்ம மாட்டிக்கிடுவோம். ஏதாவது பரவாயில்ல, இன்றைக்கி 11:50க்குலாம் அப்போ வந்துட்டாங்க. ஓகே, இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில நேரம் ரொம்ப லேட் பண்ணுவாங்க. அதாவது வர்றதுக்கு கிட்டத்தட்ட நைட்டு அவங்க அப்பாட்டுலாம் போயிட்டாங்கன்னா வர்றதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி ஆக்கிடுவாங்க. நோம்பு நேரங்கள்லாம் போனாங்க அப்படின்னு சொன்னால் எப்படியும் 3 மணி ஆயிரும் வர்றதுக்கு, ரிட்டன் வந்துருக்கு வர்றதுக்கு. சரியா, ஹவுஸ் டிரைவர்னா இப்படி தான் இருக்கும். அதனால எல்லாத்தையும் சமாளிக்கணும். ஏன்னா புதுசாக வந்திருப்பீங்க, சில நிறைய டிரைவர் புதுசாக வந்திருப்பீங்க, சிலவங்க அங்கேருந்து வர்றதுக்கு நீங்கள் தேடிக்கிட்டு இருப்பீங்க ஹவுஸ் டிரைவராக சவுதிக்கு ஹவுஸ் டிரைவராக போகணும்னு சொல்லிட்டு. ஹவுஸ் டிரைவர்னா இவ்வளோ வேலைகள்லாம் இருக்க தான் செய்யும். சரியா, எல்லா வேலையும் நம்ம சமாளிக்கணும்.
என்ன சொல்கிறது, ஒரு வேளை அந்த நான் சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு காலைல உள்ள கழுவுனோம் இல்லையா, வண்டியும் கழுவி விடணும், அந்த வண்டி நிப்பாட்டுற இடம் ஃபுல்லாக வறண்டா கழுவி விடணும். இதாக பரவாயில்ல. சிலவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த ரோடுலாம் அந்த அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ரோடு இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம தூக்குற மாதிரி இருக்கும். எனக்கு அந்த வேலைகள் இது வரைக்கும் சொல்ல அதை சொல்லலை. ஆனால் சிலவங்க சொல்லுவாங்கன்னு பார்த்தா எனக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் தெரிஞ்ச நம்ம சப்ஸ்கிரைபரு வந்து அவர் வருவார், வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். அப்போ அவர் சொல்லுவார், அதாவது எப்படின்னா வண்டியை கழுவி விட்டா அந்த மக்காடு இருக்கு பாருங்க, உள்ள மக்காடு, அந்த மக்காடுக்குள்ளே கையை வச்சு தடவி வரான் அறவி வந்து, என்ன உள்ள மண்ணாக இருக்குது இதை கழுவலையான்னு சொல்லி. அந்த மாதிரி வீடுகளும் இருக்குது. சரியா? அதனால இது எல்லாத்தையுமே நம்ம சமாளிக்கணும். ஹவுஸ் டிரைவ்னு வந்தால் சில வீட்டில் நல்ல வீடாக அமைஞ்சிரும், சில வீடுகளில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் உள்ள வீடாகவும் இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கணும். அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அது போக இப்போதைக்கு ஒன்றும் அப்டேட் ஒன்றும் இல்லை. இன்ஷால்லா ஏதாவது அப்டேட்டுகள் வந்துச்சுங்கன்னா சவுதியில் வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுங்கன்னா நான் அதை உங்களுக்கு நம்ம சேனலில் தெரியப்படுத்துவேன். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்களில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இன்ஷால்லா அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.